தங்க விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் பதினோராயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அப்போ இருக்க பட்சத்தில் பீமா நகை சீட்டு ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கோல்டு காயின் வந்து ஒரு கிராம் வரையும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ எந்த மாதிரி நகை சீட்டு ஆஃபர் பண்ணியிருக்காங்க இந்த டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நகையை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முக்கியமான ரீசன் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
Hi friends, welcome to Golden Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பீமா நகை சீட்டு கடையில் வந்து பார்த்திங்கன்னா நகையோட ஸ்கீம் வந்து பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் சிக்ஸ்டீன்த் அண்ட் செவன்டீன்த்தில் போடுறவங்களுக்கு உங்களுக்கு கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதை பற்றி தான் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எவ்வளோ அமௌண்ட்டில் போட்டால் எவ்வளோ காயின்ஸ் கிடைக்கிது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பதினோராயிரத்தி அறுபது ரூபாய் தாண்டிடுச்சு. டுவெண்ட்டி டூ கேரக்டர் நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்துட்டு நீங்கள் வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டர் வாங்க முடியாதவங்க எயிட்டீன் கேரக்டர் வாங்குங்க, அதோட மதிப்பு வந்து ஏழாயிரம் ரூபாய் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி எயிட்டீன் கேரக்டோட வேல்யூ எவ்வளோ தெரியுமா? ஒம்பதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் பீக்கில் போயிட்டுருக்கு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நகை சீட்டை வந்து கண்டினியூவாக கட்டுறவங்க, நகை சீட்டு வந்து அடிக்கடி போடுறவங்க, கோல்டு எடுக்கிறவங்களுக்கு தான் அதோட ஃபீல் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக புரியும். நிறைய பேர் ஒரு விஷயம் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க, கோல்டு எடுக்காதீங்க எடுக்காதீங்க எடுக்காதீங்க, எடுக்கிறதுனால தான் கோல்டு ரேட்டு வந்து அதிகமாகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் நிறைய வீடியோலையும் ரிப்பீட்டடாகவும் நான் சொல்கிற ஒரு விஷயம். நம்ம கோல்டு ரேட் ஏ ஏறுறதுனால எடுக்காமல் இருக்க போகிறதுனால தங்க விலை குறையுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம ஊரில் ஜல்லிக்கட்டுக்கு போராடுற மாதிரி தங்கத்துக்கு ஒன்றும் போராடினா ஒரு வேல்யூ ஆக போகிறது கிடையாது. ஸோ நம்ம எடுக்காமல் இருக்கிறதுனால தங்க விலை குறையுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் வந்து வீடியோவில் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக கோல்டு வாங்குறவங்க அந்த ரிச், அதாவது லக்ஸுரியாக வாழ்கிறவங்க வந்துட்டு இன்னுமே அதிகமாக தான் தங்கத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்களாம். ஸோ ரொம்ப தொய்வாக இருக்கிறது வந்து தங்கம் எடுக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாயில் எடுக்கிறவங்க தான் தங்கம் எடுக்காமல் ரொம்பவே தொய்வாக இருக்குது அப்படின்னு நகை கடைக்காரவங்க சொன்னதை நான் உங்களுக்கு வீடியோவே போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் புரியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் நிறைய பேர் மைண்டை செட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். தங்க விலை இதை விட அதிகமாகவே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அதனால் எப்பயுமே நம்ம என்ன அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணணும்னு வச்சுருக்கோமோ அந்த அமௌண்ட்டுக்கு என்ன கிராம்ஸ் ஏறுமோ அது ஏறுனா போதும். அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத நான் நல்லாவே புரிஞ்சுட்டேன். மேபி நான் ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பது இருக்கும்போதே நான் கட்டியிருக்கணும். பட் இன்னும் குறையும் அப்படின்னு வெயிட் பண்ணது இன்றைக்கி பதினோராயிரத்தை கொண்டு வந்து விட்டுருச்சு. ஸோ நான் அப்புறம் வந்து நான் கட்டாமல் இல்லை. நான் வந்து டிஜிகோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு மெத்தட் வழியாக ஒரு ஒம்பதாயிரத்தி சில்லறைக்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அமௌண்ட்டை வந்துட்டு கட்டி வச்சு அதில் வந்துட்டு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி வச்சுட்டேன். நகை சீட்டு தான் நான் வந்து கட்டாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ அதுக்கான அமௌண்ட்டு என்கிட்ட இல்லை. ஆனால் அமௌண்ட் இருந்த அமௌண்ட்டை வந்து நான் டிஜிகோல்டரை போட்டு வச்சதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே ஒரு இருபத்தி மூணு கிராம் கிட்ட நான் சேர்த்துருப்பேன். ஸோ அந்த இருபத்தி மூணு கிராமுமே எனக்கு வந்து சேஃபாக வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்துக்குள்ளே தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு பதினோராயிரரூவா ஒரு கிராம் விற்கிதுன்னா நான் ஒரு ஒரு கிராமே வந்து ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து முடிச்சிருக்கேன் அப்படின்றப்ப அது எனக்கு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த வழிகள் எந்தெந்த வழிகள் நமக்கு வந்து ஈஸியாக தங்கத்தை வந்து கம்மியானதில் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நகையை வந்துட்டு சீட்டாக போடுங்க, நகையை வந்து சேமிக்க பழகுங்க. ஸோ அப்படி தான் இனிமேல் நம்ம பண்ணி ஆகணும். ஸோ அதிலிருந்து முக்கியமான விஷயம் இன்னொன்று நான் சொல்லணும்னா, நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. நகை சீட்டு போடுறதையோ எதையுமே ஸ்டாப் பண்ணணும், நகை ரேட்டு கூடிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் எப்பயும் போல் பத்தாயிரரூபா நகை சீட்டு போடுறீங்களா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஐயாயிரரூபா போடுறீங்களா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஆனால் நம்ம பத்தாயிரரூபா போடும்போது ஃபஸ்ட்லாம் வந்துட்டு ஒரு எட்டு கிராம் ஒம்பது கிராம் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாலு கிராம் எடுப்போம். பரவாயில்ல, அந்த நாலு கிராமாச்சும் எடுக்கிறோமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஹாப்பி பண்ணிக்கணும். ஏன்னா அந்த நாலு கிராமோட வேல்யூ இன்னும் ஒரு வருஷத்தில் ரெண்டு கிராமாக கூட குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அளவு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுது. இருக்கிற வாய்ப்புகளை யூஸ் பண்ணிக்கணும். இருக்கும்போது கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சுருக்க அமௌண்ட்டுகளை வந்துட்டு நம்ம சும்மா வச்சுட்டு பேங்க்கில் இருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி வாங்கி வைக்கிறது இன்னும் லாபத்தை தான் தரும். ஸோ அதனால் தயவுசெய்து எல்லோரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நகை சீட்டு நான் இனிமேல் போடலை, எனக்கு வேண்டாம், நகை எடுக்க மாட்டேன், கோல்டு ரேட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு அதனால் வேண்டாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வேண்டானாலும் உங்கள் சூழ்நிலைக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் நகை தான். அதனால் முடிஞ்ச அளவு உங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு கிராம் வந்து பதினோராயிரச்சு, நீங்கள் பத்தாயிரரூபா தான் நகை சீட்டு போடுவீங்க அப்படின்னா பத்தாயிரரூபா மட்டுமே போடுங்க. எதுக்கு அந்த பதினோராயிரம் ரூபாய்க்கு தாவணும்னு நினைக்கிறீங்கன்னு நான் எனக்கு புரியலை. அது வந்து நமக்கு கிராம் குறைய தான் போகுது. பட் நம்ம கட்டுற சீட்டையே ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஒரு கிராம் பதினோராயிரம் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து இப்போ நகை சீட்டு போடலப்பா, என்கிட்ட அமௌண்ட் இருந்தாலும் எனக்கு போடுறதுக்கு, அதை ஏன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு தான் நான் கேட்குறேன். ஸோ முடிஞ்ச அளவு வந்து நகை சீட்டை எப்பயுமே ஸ்டாப் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு டூ இயர்ஸ்க்கு பிஃபோர் எடுத்து பார்த்தீங்கன்னா, two years three years before எடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இதை கம்பேர் பண்ணும்போது ட்ரிபிள் மடங்கு அதிகமாகிடுச்சு. அப்போ நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி பத்து சவரன் நான் அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தேன். இப்போ வந்து ஒரு சவரனே ஒரு லட்சம் ஆயிடுச்சு. என்னோடய பத்து சவரனோட வேல்யூ இன்றைக்கி பத்து லட்சம் ஆச்சு. ஸோ அந்த அளவு போயிட்டுருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இது இப்போ நம்ம எடுக்கிற நகைகள் இன்னும் ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ அதிகமாகுன்றது நமக்கு தெரியாது. ஸோ எப்பயுமே வந்து எடுக்கிற விஷயத்தை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் அதிகமாக ஒன்றும் யாரையும் நகை சீட்டு போடல, ஐயோ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அதனால நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு சவரன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கணுன்னா பதினஞ்சாயிரரூபா ஒரு சீட்டு போட்டால் தான் எடுக்க முடியும் அப்படின்லாம் நான் சொல்லவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ போட்ட அமௌண்ட்டுக்கான உங்களுக்கு கிராம் கிடச்சா அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சாலே போதும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எட்டு கிராம் எடுத்தாலே லட்சம் வந்துடுது. ஸோ அந்தளவு வேல்யூ போயிட்டுருக்கு. அப்போ ஒரு பத்து சவரனை நம்ம வந்துட்டு ஒரு பத்து வருஷத்துலையோ ஒரு அஞ்சு வருஷத்துலையோ சேர்த்துட்டோம் அப்படின்னாலே அதுவே மிகப்பெரிய சொத்து தான்.
ஈஸி கிடையாதுங்க. அந்த ஒரு லட்சம் அப்படிங்கிறது ஈஸி கிடையாது. நீங்கள் மற்ற பொருட்களோட கம்பேர் பண்ணும்போது தங்கத்தோட விலை இவ்வளோ உச்சத்தில் போகுது அப்படின்னா நம்ம போட்ட வேல்யூவோட மணி எவ்வளோ பீக்கில் கிடைக்கிது ரிட்டர்ன் நமக்கு அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். ஸோ அதனால தான் நான் எல்லாருக்கிட்டையும் தெளிவாக சொல்லுவேன், உங்களுக்கு போதுமான அளவு நகைகளை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க எல்லாத்துக்குமே கோல்டு காயின், கோல்டு பார் அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் ஆஃப்டர் நீங்கள் விற்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே கிடைக்கும். நீங்கள் அதர் பேங்க்கில் வந்துட்டு ஆர்டி, எஃப்டி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து போடுறதை காட்டிலும் அதிக அளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பயுமே நகை சீட்டை ஸ்கிப் பண்ணணுன்ற நினப்பு கூட உங்களுக்கு வரவே கூடாது. ஸோ அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா நகையோட ரேட் கூடிகிட்ருக்கு. ஸோ நம்ம கையில் என்ன இருக்கோ, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு மட்டும் தப்பாக நினைக்காதீங்க. நான் அழுத்தமாக உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேரோட கமெண்ட்ஸு, நிறைய பேர் என்கிட்டயே கேட்குற விஷயங்கள், நகை சீட்லாம் இனிமேல் போட முடியாதுப்பா, அது இவ்வளோ ரேட்டு கூட ஆகிடுச்சு, நான் பத்தாயிரரூபா போட்டுட்ருந்தேன், எனக்கு இப்போ போட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன் இப்படி நினைக்கணும்? என்னோட இது எண்ணமே அதான், ஏன் இப்படி நினைக்கணும்? ஏறினது ஏறிட்டு இருக்கட்டும், நம்மளோட மணி நமக்கு கிடைக்க போகிற வேல்யூமே அதிகமாக தானே கிடைக்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பத்து சவரன் எடுத்தேன், அஞ்சு லட்சத்துக்கு தான் எடுத்தேன். இன்றைக்கி அதோட வேல்யூ பத்து லட்சத்தை தாண்டி போகுது அப்படின்னப்போ எனக்கு அது ஹாப்பி, எவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரு டூ இயர்ஸ்லேயே வந்துட்டு அப்படியே பெரிய லாபத்தை கொடுத்துருச்சு எனக்கு. அப்போ அதை ஏற்றுக்கும் போது இதையும் நம்ம ஏற்றுக்க தான் வேணும். ஸோ எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட்டை நம்ம வந்து எப்பயுமே சேவ் பண்ணிகிட்டே இருங்க. அதை கரெக்டான வேல கொண்டு போங்க, அதான் பெட்டர். நம்ம வந்து தங்கத்து மேலே கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது, நமக்கு தான் நஷ்டமாகும். ஸோ இருக்கிற அமௌண்ட்டில் எவ்வளோ கிராம்ஸ் ஏறுதோ ஏறட்டும், பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கோல்டு ஷீட்டை எப்பயும் போல் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ பீமாவில் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளே முடியுது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆயிரரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராமில் வந்து சில்வர் காயின்ஸ் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிங்கன்னா ரெண்டு கிராம் சில்வர் காயின் கொடுக்குறாங்க. ஐயாயிரரூவா போட்டிங்கன்னா ஐம்பது மில்லி கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கிடைக்கிது. பத்தாயிரரூவா போட்டிங்கன்னா நூறு மில்லி கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கிடைக்கிது. ஐம்பதாயிரரூவா போட்டிங்கன்னா ஐநூறு மில்லி கிராம் கோல்டு காயின் கிடைக்கிது. ஒரு லட்சம் போட்டிங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. ஸோ இந்த கோல்டு காயின் ஃப்ரீயாக கிடைக்கிறதுங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஈஸியாக எடுத்துக்காதீங்க. ஸோ கிடைக்கிற கிஃப்டை விட, அதாவது ஒரு சம்பட்டமோ தட்டோ பாக்ஸோ ஹாட் பாக்ஸோ கெட்டிலோ இந்த மாதிரி கிடைக்கிறத விட இந்த மாதிரி கோல்டு காயின் ஃப்ரீயாக கிடைக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், வேல்யூபிள் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நகை சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக தாராளமாக போட்டுக்கலாம். எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிக்கலாம், இப்போயே கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஸோ எந்த டேட்டில் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்டீன்த்தோட முடியுது. அக்டோபர் சிக்ஸ்டீன்த், அக்டோபர் செவன்டீன் இந்த டூ டேஸ்க்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. நீங்கள் அட்வான்ஸாக போட்டு வச்சுக்கலாம். போட்டு வைக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு இந்த டேட்டில் லாக் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சீட்டை கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த டேட் முடிஞ்சிட்டு நீங்கள் போய் நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிஃப்ட்டு தான் அவைலபிள், கோல்டு காயின் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்த கேள்விக்கும் நான் இதில் ஆன்சர் பண்ணியிருக்கேன். அதாவது நகை சீட்டு கட்டணுமா வேண்டாமான்ற ஒரு கன்ஃபியூஸ் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச தெளிவான பதில் இதுதான். நான் நான் எப்பயுமே வந்து நகை சீட்டை ஸ்கிப் பண்ணணும்னு நினச்சதே கிடையாது, போடாமல் இருக்கணும்னு நினச்சதே கிடையாது. என்கிட்ட கையில் கேஷ் இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக நகை சீட்டு பக்கம் தான் நான் போடுவேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பெட்டரான நகை சீட்டு விஷயத்தையும் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் நீங்கள் எப்படியெல்லாம் நகை சீட்டு கட்டணும், எப்படியெல்லாம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த வீடியோலையுமே நீங்கள் நகை சீட்டு இப்போதைக்கு கட்டாதீங்க, நகை சீட்டு போடாதீங்க, கோல்டு வாங்காதீங்க அப்படின்லாம் நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா அதோடைய வேல்யூ வந்து நான் உண்மையிலேயே உணர்ந்திருக்கேன், அனுபவிச்சுட்ருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். கண்டிப்பாக யாருமே வந்து ஸ்டாப் பண்ணணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்குற ஒரு விஷயம் தங்கம் தான். வரதட்சணைன்றதை தவிர்த்து அவங்களோட சேஃப்டிக்கும், அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அந்த நகையை வச்சுக்கும் போது அவங்களுக்கு ஒரு நிறைய விஷயங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வரதட்சணையாக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தவிர்த்துட்டு கிஃப்டாகவே நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஸோ அதை தவிர்த்து அந்த நகையினால் நிறைய நமக்கு வந்துட்டு பலன்கள் கிடச்சிருக்கு. நகையை அடகு வைக்கிறதா இருக்கட்டும், அதை அடகு வச்சு வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, பிள்ளைகளோட எஜுகேஷன் அப்படின்னு போகிற பட்சத்தில் அது நிறைய இடத்துல நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம ஒரு பத்து பைசாக்கோ அஞ்சு பைசாக்கோ வட்டிக்கு வாங்கணும்னு நினைக்கிறப்போ அந்த நகை வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு எங்களுக்கு. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு அதிக அதிகமாக நகையை வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறேன். ஸோ அதை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவும் சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி நகை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். So thank you so much. Bye.